பரா ஒலிம்பிக் பாரிஸ் நகரில் நடைபெற்று வருகிறது. இதில் ஆறாம் நாளான நேற்றைய தின முடிவுகளின்படி இந்தியாவுக்கு 20 பதக்கங்கள் கிடைத்துள்ளன. இந்த போட்டிகளில் நேற்றைய தினம் தீப்தி ஜீவன்ஜி, சரத்குமார், மாரியப்பன் தங்கவேலு, அஜித் சிங், சுந்தர் குர்ஜார் பதக்கங்கள் வென்றனர். இதன் மூலம் இந்தியா பரா ஒலிம்பிக்கில் இதுவரை 20 பதக்கங்கள் வென்றுள்ளது. இதற்கு முன் டோக்கியோவில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக்கில் 19 பதக்கங்கள் வென்றதுதான் இதுவரை பரா ஒலிம்பிக்கில் அதிக பதக்கம் வென்றதாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது பாரிஸ் பரா ஒலிம்பிக் முந்தைய சாதனையை இந்தியா முறியடித்துள்ளது. போட்டி முடிவதற்குள் இந்தியா 25 பதக்கங்கள் என்ற இலக்கை தொடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் பெண்களுக்கான 400 மீட்டர் ஓட்டத்தில் ஜீவன்ஜி வெண்கல பதக்கம் வென்றார். ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் அஜித் சிங், சுந்தர் குர்ஜார் பதக்கம் வென்றனர். இவர்கள் முறையே வெள்ளி, வெண்கல பதக்கம் வென்றனர். ஆண்களுக்கான உயரம் பாய்தல் போட்டியில் இந்தியாவின் சரத்குமார் வெள்ளிப் பதக்கமும் மாரியப்பன் தங்கவேலு வெண்கல பதக்கமும் வென்றனர். இந்தியா 3 தங்கம், 7 சில்வர், 10 வெண்கலத்துடன் மொத்தம் 20 பதக்கங்கள் பெற்று 17வது இடத்தில் உள்ளது. இதேவேளை பெண்களுக்கான குண்டு எறிதல் இறுதிப் போட்டியில் பாக்யஸ்ரீ மஹாப் ராவ் 5வது இடம் பிடித்து ஏமாற்றமடைந்தார். 50 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் 50 மீட்டர் 3 பொசிஷன் பிரிவில் அவானி லெஹாரா 5வது இடம் பிடித்து பதக்கம் வெல்லும் வாய்ப்பை இழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.